வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவும் சக்தி வாய்ந்த தெய்வீக செய்தியை பத்தி தான் பார்க்க போறோம். இது நம்மளோட ஆன்மீக பாதையில இருக்கிற மிக முக்கியமான தலையாய கடமை ஒண்ணு நமக்கு ஞாபகப்படுத்துது. யோசிச்சு பாருங்க, கடவுளோட அருளை தேடி நம்ம எங்கெல்லாமோ போறோம். கோயிலுக்கு போறோம், விரதம் இருக்கோம், எத்தனையோ வழிபாடுகள் செய்றோம். ஆனா அந்த அருளை பெறறதுக்கான உண்மையான சாவி அது கோயில்ல இல்ல, உங்க சொந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு சொன்னா என்ன நினைப்பீங்க? வாங்க, இந்த கேள்வியிலேருந்தே நம்ம தேடல ஆரம்பிக்கலாம். இப்ப நீங்க பாக்குறீங்களே, இதுதான் அந்த தெய்வீக செய்தி. இதத்தான் நாம இன்னைக்கு அலசி ஆராய போறோம். இது அகத்திய மாமுனிவர் மூலியமா நமக்கு கிடைச்ச முருகப்பெருமானோட வார்த்தைகள்னு சொல்லப்படுது. வாங்க, இதுல இருக்கிற ஒவ்வொரு பகுதியா பிரிச்சு பார்த்து அதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். சரி, வாங்க இந்த செய்தியோட மூலத்துக்கு போலாம். எந்த ஒரு விஷயத்தையும் முழுசா புரிஞ்சிக்க அது எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? முதல்ல இந்த தெய்வீக வாக்கின் மூலம் என்ன, அதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த செய்தியோட மேல் பகுதியில பாருங்க, இது அகத்தியரோட ஜீவநாடி வாக்குன்னு தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இது சும்மா எழுதின வார்த்தைகள் கிடையாது. இது அகத்தியர் மாதிரி ஒரு மகாசித்தர் மூலமா நேரடியா வெளிப்பட்ட ஒரு தெய்வீக வாக்கு. அதனாலேயே இதுக்கு ஒரு தனிப்பட்ட ஆன்மீக சக்தியும் அங்கீகாரமும் இருக்கு.
அப்போ இந்த ஜீவநாடினா என்னன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது நம்ம சித்தர்களோட மரபுல ஒரு முக்கியமான விஷயம். மகாமுனிவர்கள் ஒரு குறிப்பிட்ட நபருக்காகவோ இல்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்காகவோ ஓலைச்சுவடிகள் மூலமா தங்களோட வாக்கை நேரடியா வெளிப்படுத்துறதுக்கு பேர் தான் ஜீவநாடி. இது ஒரு லைவ் டிவைன் கனெக்ஷன் மாதிரி.
ஓகே, இப்போ இந்த செய்தியோட இதய பகுதிக்கே வந்தாச்சு. முருகன் பெருமான் என்ன சொல்றாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அதுக்கு அடித்தளமா ஒரு விஷயம் இருக்கு. அத முதல்ல கவனிப்போம்.
இங்க பாருங்க, ஒரு சின்ன படம் இருக்கு. ஒரு குழந்தை அவங்க அப்பா அம்மா கால்ல விழுந்து வணங்குற மாதிரி. இது வெறும் படம் இல்ல, இதுக்குள்ள மரியாதை, நன்றி உணர்வு, பக்தின்னு மூணும் சேர்ந்த ஒரு பெரிய அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு.
அந்த படத்துக்கு கீழே இருக்கிற இந்த வரிதான், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இதுதான் இந்த முழு செய்தியோட ஆணி வேரே. அதாவது இந்த உலகத்துல நம்ம முதல் முதலா தெரிஞ்சுக்கிற வணங்க வேண்டிய தெய்வம் நம்ம தாய் தந்தைதான்னு இது ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
சரி, இந்த அடிப்படைய மனசுல வச்சுக்கிட்டு இப்போ முருகன் பெருமான் நேரடியா சொல்ற அந்த கட்டளைக்கு போகலாம். நல்லா கவனிங்க, இது ஒரு வேண்டுகோள் இல்ல, இது ஒரு நேரடி கட்டளை.
முருகனோட வார்த்தைகள் பாருங்க, எவ்ளோ நேரடியாவும் அச்சு பிசகாமலும் இருக்கு. தாய் தந்தையரை நீங்க எப்படி மதிக்கிறீங்களோ அதை பார்த்து தான் நான் ஆசீர்வதிப்பேன். இதுல எந்த ஒளிவுமறைவும் இல்ல, எந்த நிபந்தனையும் இல்ல. நம்ம மத்த வழிபாடுகளை எல்லாம் விட நம்ம பெற்றோரை நம்ம எப்படி நடத்துறோங்கிறது தான் கடவுளோட ஆசீர்வாதத்துக்கு முதல் படின்னு இது ஆழமா உணர்த்துது.
அந்த வாக்குறுதி ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் ஒரு கடுமையான எச்சரிக்கையும் வருது. தாய் தந்தையரை மதிக்காதவங்க என்கிட்டயே நேரா வந்தா கூட நான் அவங்கள கண்டுக்கவே மாட்டேன்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு. இது எவ்வளவு தீவிரமான ஒரு விஷயம்னு நமக்கு புரிய வைக்குது. பெற்றோரை மதிக்காத பக்தி இறைவனாலேயே ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்றதுக்கு சமம் இது.
அப்போ இந்த செய்தி ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. ஒரு பக்கம் ஆசீர்வாதம், இன்னொரு பக்கம் எச்சரிக்கை. ஒன்னு அருளை பெறதுக்கான வழியை காட்டுது, இன்னொன்னு அந்த அருளை இழக்கிறதுக்கான காரணத்தை சொல்லுது. வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். ஒரு பக்கம் வாக்குறுதி, அப்பா அம்மாவை மதிச்சா கடவுளோட ஆசீர்வாதம் கன்ஃபார்ம். மறுபக்கம் எச்சரிக்கை, அவங்கள மதிக்கலைன்னா நீங்க வேற என்ன பூஜை செஞ்சாலும் அது வீணுதான். ஆக கடவுளை அடையிற பாதை நம்ம வீட்ல இருந்து தான் ஆரம்பிக்குது இல்லையா? எவ்வளவு அழகான ஒரு விஷயம் இது.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம பார்த்ததுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? இவ்ளோ பெரிய தெய்வீக செய்தி கடைசியில ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு உண்மையில தான் வந்து முடியுது.
அப்போ நாம மனசுல நிறுத்திக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, முதல்ல உண்மையான மிக உயர்ந்த வழிபாடு நம்ம வீட்ல இருந்து தான் தொடங்குது. ரெண்டாவது, கடவுளோட அருள் கிடைக்கணும்னா அப்பா அம்மாவை மதிக்கிறது ஒரு அடிப்படை தகுதி மாதிரி. மூணாவது, கடவுள் மத்த எதை விடவும் நம்ம குடும்பத்துல நம்ம எப்படி நடந்துக்கிறோம்னு தான் பாக்குறாரு, முக்கியமா அப்பா அம்மா விஷயத்துல. கடைசியா, அவங்கள நம்ம புறக்கணிச்சா நம்ம மத்த எல்லா ஆன்மீக முயற்சிகளும் பூஜ்ஜியம்தான், வீணாயிடும். சரி, கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. நாம ஆன்மீகம்னு நினைச்சு எத்தனையோ சிக்கலான சடங்குகள், பெரிய பெரிய யாத்திரைகள்னு போறோம். ஆனா இந்த எல்லாத்துக்கும் மேல நம்மளோட முக்கியமான ஆன்மீக கடமையே நம்ம அப்பா அம்மாவை எப்படி பாத்துக்கிறோன்றது மட்டும்தான் அப்படின்னா, நாம ஆன்மீகத்தை எப்படி புரிஞ்சு வச்சிருக்கோம்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.